மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவத்தை கண்டித்து தமிழ்நாட்டில் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். செங்கல்பட்டு அரசு தலைமை மருத்துவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜி கார் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் பெண் பயிற்சி மருத்துவர் 2ஆம் ஆண்டு முதுநிலை மருத்துவம் பயின்று வந்தார். அவர் கடந்த 8ஆம் தேதி இரவு பணியில் இருந்தபோது அதிகாலை 3 மணி அளவில் மருத்துவமனையில் உள்ள கருத்தரங்க கூடத்தில் தூங்க சென்றுள்ளார். இந்நிலையில் அடுத்த நாள் காலையில் அவர் அரை நிர்வாண கோலத்தில் சடலமாக மீட்கப்பட்டார். மருத்துவ மாணவியின் உடற்கூராய்வில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்ததாக கூறப்படும் சஞ்சய் ராய் என்பவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கொலை சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து நாட்டின் பல பகுதிகளிலும் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதையடுத்து பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி கொல்கத்தா நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பெண் பயிற்சி மருத்துவர் கொலைக்கு உரிய நீதி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழ்நாட்டிலும் மருத்துவர்களின் போராட்டம் தொடங்கியுள்ளது. செங்கல்பட்டு அரசு தலைமை மருத்துவமனையில் மருத்துவர்கள் காலவரையற்ற போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளனர். இதுகுறித்து பயிற்சி மருத்துவர்கள் கூறுகையில், மருத்துவக் கல்லூரிகளில் பெண் மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். சிபிஐ உரிய விசாரணை நடத்தி இந்த வழக்கில் குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்றும், வெளிப்புற சிகிச்சை சேவை, ஆபரேஷன் தியேட்டரில் சேவைகளை காலவரையின்றி நிறுத்தி வேலை நிறுத்தம் துவங்கப்பட்டுள்ளது. அவசர கால சேவைகள், ICU உள்ளிட்ட சேவைகள் வழக்கம் போல் செயல்படும். பெண் மருத்துவர் கொலை சம்பவத்தில் வெளிப்படையான விசாரணை தேவை. சுகாதார பணியாளர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய மத்திய பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்த வேண்டும். பெண் மருத்துவரின் கண்ணியம், உயிரை பாதுகாக்க தவறிய அதிகாரிகள் பதவி விலக வேண்டும். சுகாதாரத்துறையினர் அனைவரும் இப்போது ஒன்றிணைந்து செயல்பட வேண்டிய நேரம் என்றார். News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.